திருச்சிற்றம்பலம். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசனடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொலையெடுத்து தேசம் உய்ய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். தில்லைவாழந்தனரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்டர் தொகையடியார் பதம் போற்றி ஒல்லையவர் புராணக் கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி. இன்றைய நாள் இனிய நாள், நன்னாள், பொன்னாள். பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்பது அப்பர் பெருமானுடைய அருள்வாக்கு. இன்றைய தினம் பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன் என்று நம்பி ஆரூரரால் திருத்தொண்ட தொகையில் பாடப்பெற்ற நமது குலச்சிறை நாயனாருடைய குருபூசை திருநாள். இந்த நல்ல நாளிலே அவருடைய அருள் வரலாற்றை நாம் இரத்தின சுருக்கமாக சிந்திக்க இருக்கின்றோம். அதற்கு துணை செய்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் அடியார் பெருமக்களுக்கும் அடியேன் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிவனருட்செல்வர் வழிபாடே அவன் அருள் பெறுவதற்கு எளிய சாதனமாகும். அடியார்களுடைய வழிபாடு ஆண்டவனை அடைவதற்கான சாதனம். மக்களை மகிழ்வித்தால் அம்மக்களுக்குரிய தந்தையார் தாமே மகிழ்ச்சியுறுவார். அதுபோன்றே அடியார்களுக்கு செய்த உபச்சாரங்களை அத்தனையும் இறைவனுக்கு செய்ததாக ஏற்றுக்கொள்வார். நடமாடும் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈகில் படமாடும் கோயில் பகவர்க்கு ஆமே என்று திருமந்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பட்டினத்து சுவாமிகள் இறைவனை நேரே வழிபட்டவர். பத்திரகிரியார் பட்டினத்து அடிகளை வழிபட்டவர். பட்டினத்தாருக்கு முன் பத்திரகிரியாரே முக்தி பெற்றார். அதுபோல பெருமிழலை குறும்ப நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாரை வழிபட்டு அவருக்கு முன்பாக திருக்கைலாயம் சென்றார். அப்பூதியடிகள் திருநாவுக்கரச பெருமானை தன்னுடைய குருநாதராக ஏற்றுக்கொண்டு முக்தி பெற்றவர். அதுபோன்று ஆண்டவன் வழிபாட்டை விட அடியார் வழிபாடே சிறந்தது என்று நமது பெரிய புராணம் சொல்கின்றது. சிவ நிந்தனையிலும் அதிபாதகமானது அடியார் நிந்தனை. சிவபெருமானை நிந்தித்தார் கூட சாமி பொறுத்து கொள்வார். ஆனால் அடியார்கள் நிந்தித்தால் பொறுத்து கொள்ளவே மாட்டார். கதிரவன் முன் மணிக்கணக்கில் நிற்கலாம்.
ஆனால் அருள் பெற்ற ஆதவன் அருள் பெற்ற, அதாவது சூரியனுடைய அந்த கதிரை பெற்ற நொய் மணலில் சில நிமிடங்கள் கூட நிற்க முடியாது. கதிரவன் முன்பு வந்து எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் நிற்கலாம். ஆனால் கதிரவனுடைய அந்த ஒளியை பெற்ற அந்த நொய் மணலில் சில நிமிடங்கள் கூட நிற்க முடியாது. இரணியன் திருமாலை பலகாலம் நிந்தித்தான். திருமாலின் அருள் பெற்ற பிரகலாதனை நிந்தித்த சில காலமேனும் வாழாது மாய்ந்து ஒளிந்தான். அதுபோல குலச்சிறை நாயனார் அடியவர் பக்தியில் சிறந்தவர். பலரும் புகழ்ந்துரைக்கும் பழமையான நாடு பாண்டி நாடு. பாண்டி நாடே பழம்பதியாக பத்திசை அடியரை பரம்பரத்து உய்ப்பவன் அப்படின்னு மணிவாசக பெருந்தகை தன்னுடைய திருவாசகத்தில் குறிப்பிடுறார். நாடென்றும் தென்பாண்டி நாடே தெளி, அவனுடைய நாடே தென்பாண்டி நாடு அப்படின்னு சொல்கிறார். அதனால தான் தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு சொல்கிறோம். அந்த நாடு வந்து முத்தும் முத்தமிழும் சந்தனமும் செந்தன்மையும் உடைய நாடு. அந்த நாட்டில் பல வளங்கள் நிறைந்த நாடு. அந்த நாட்டில் வந்து மணமேற்குடி என்ற ஒரு ஊர். இந்த தலத்தில் அவதாரம் செய்தவர்தான் நம்மளுடைய குலச்சிறை நாயனார். அந்த பதி எப்பேற்பட்ட ஊர் அப்படின்னா மிக சிறப்பான ஊர். நீர்வளமும் நிலவளமும் நிறைந்த ஒரு பதி நம்மளுடைய குலச்சிறை நாயனார் அவதாரம் செய்த திருப்பதி. அடியவரிடம் பக்தி கொண்டவர் குலத்தின் உயர்வு தாழ்வு கருதக்கூடாது. ஒரு அடியார்கிட்ட வந்து நம்ம பக்தி செலுத்துகிறோம்னா அவருடைய குலம், ஜாதி, மதம் இதுகெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. அதனால தான் சாதி குலம் பிறப்பென்னும் சுழிப்பட்டு தடுமாறும் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்கிறார். எந்த குலமாயினும் அடியவரை சிவமாக எண்ணி வழிபட வேண்டும். அதுதான் மிக முக்கியம். குலச்சிறையார் வந்து அந்த மாதிரி தான் வழிபாடு பண்ணியிருக்கார். அவ்வாறு திருத்தொண்டர்களை பணிந்து ஏத்துவார் நம்மளுடைய நாயனார். உடம்பை வளர்ப்பது உணவு, உணர்வை வளர்ப்பது கல்வி, உயிரை வளர்ப்பது சமயம். உயிரின்றி உணர்வும் உடம்பும் சிறப்பை பெற முடியாது.
சமய ஞானமே சகல நலங்களுக்கும் ஆணி வேராகும். சமய ஞானம் இல்லாத வாழ்வு அஸ்திவாரம் இல்லாத மாடி வீட்டுக்கு சமமாகும். மதுரையை அரசு புரிந்த நின்றசீர் நெடுமாறனிடம் தலைமை அமைச்சராக விளங்கிய குலச்சிறை நாயனார் சைவ சமயத்துக்கு இடர் வரும்போது திருஞான சம்பந்த பெருமானுக்கு கைங்கரியம் புரிந்து அவரை வரவைத்து சமணத்தை நீக்கி சைவத்தை வளரச் செய்தவர். சமண இடரை நீக்கியவர். பாண்டிமாதேவியாருக்கு உறுதுணையாக இருந்தவர். பாண்டிமாதேவியாருடைய சிறந்த திருத்தொன்றுக்கு உண்மை தொண்டராக இருந்து உதவி புரிந்தவர். இந்த நிகழ்வுகளையெல்லாம் நம்ம சம்பந்தருடைய வரலாற்றிலே சிறப்பாக காணலாம். பயிரை வளர்த்தால் மட்டும் போதாது, பயிரை அழிக்க முற்படும் களையை பறிப்பது மிக அவசியம் என்று உணர்ந்தவர்தான் நம்மளுடைய குலச்சிறை நாயனார். அனல்வாதம் புனல்வாதம் புரிந்து தோல்வியுற்ற சமணர்களை அரச நீதிப்படி கழுவேற்றி தண்டித்து ஏற்றம் பெற்றார். தண்டிக்கணும், குற்றம் செய்தவர்களை தண்டிக்கணும், அப்போ தான் குற்றம் பெருகாது. அதுக்காக தான் நீதிமன்றம். அதுபோல தான் நம்மளுடைய குலச்சிறை நாயனார். சமணர்கள் மிகப்பெரிய குற்றம் புரிந்தவர்கள். திருஞான சம்பந்த பெருமான் அடியார்களோடு தங்கியிருந்த மடத்துக்கு நெருப்பு வைத்தவர்கள். அனல்வாதம் புனல்வாதம் சுரவாதம் என்று அத்தனை வாதத்துக்கும் அழைத்து தோல்வியுற்றார்கள். அவர்களே சொன்னதுதான், நாங்கள் தோல்வியுற்றா கழுவேறிக்கொள்வோம் அப்படின்னு. அதுபோல் அந்த சமணர்களை வந்து அரச நீதிப்படி கழுவேற்றி தண்டித்து ஏற்றம் பெற்றார் நம்மளுடைய குலச்சிறை நாயனார். நின்றசீர் நெடுமாறனிடம் நீண்டகால முதலமைச்சராக இருந்து அவரை சைவத்துக்கு கொண்டு வருவதற்கு மங்கையர்க்கரசியாருக்கு உறுதுணையாக இருந்து உலகமெல்லாம் சைவ நெறி பரப்பி இறுதியில் இறைவனுடைய திருவடி சேர்ந்தார். இவருடைய பெருமையெல்லாம் மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை என்ற பதிகத்தில் திருஞான சம்பந்த பெருமான் முதல் பாடலில் மங்கையர்க்கரசியாரையும் இரண்டாவது பாடலில் குலச்சிறையாரையும் வரிசைப்படுத்தி பாடி அருளியிருக்கின்றார். அந்த பதிகத்தில் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து என்று வரக்கூடிய பதிகங்கள்லாம் குலச்சிறையாரை போற்றியும், ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது என்று வரக்கூடிய பாடல்களெல்லாம் மங்கையர்க்கரசியாரையும் போற்றி பாடி அருளிருக்கின்றார். நம் அடியார் பெருமக்கள் எல்லாம் குலச்சிறை நாயனாரை நினைந்து போற்றி அந்த பதிகங்களையெல்லாம் பாடி உய்வு பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.